Hello, welcome back to Sinthuja Venish vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சம்மர் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம், நொங்கு பாயசம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னா, நொங்கு, நல்லா காய்ச்சின பால் ஒரு கப், அப்புறம் சர்க்கரை ஒரு கப். இப்போது இது ஏன் நொங்கு பாயசம் இப்போ பண்ணுறேன், அதை அப்படியே சாப்பிட்லான்னு எல்லாம் சொல்லலாம். இது எப்படி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, பார்த்தீங்களா தலைவரை கல் மாதிரி இருக்கார். இவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் நம்மளால் அது வந்து அமுத்தவே முடியல. ஸோ இந்த அமுத்தவே முடியல, வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்து தான் இந்த ரெசிபி நம்ம பண்ணுறோம். இதுக்கு முதல் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கல் மாதிரி இருக்க நொங்கை நம்ம வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வாங்க க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து நொங்கு தோலெல்லாம் எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து அப்படியே சாப்பிட்லாம், அதில் தான் சத்து நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்லாம், சத்து நிறையா இருக்குது. பட் ஆனால் இந்த பாயசத்துக்கு நீங்கள் போட்டு வேக வைக்கக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, கம்ப்ளீட்டாக அதுவும் சேர்ந்து வே வேகக்குள்ளே உங்களுக்கு பாயசம் கலர் சுத்தமாக மாறிடும். உங்களால் சாப்பிடவே முடியாது. ரொம்ப துவர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும் அதில். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நொங்கை வந்து கத்தி வச்சு க்ளீன் பண்ணலாம். நான் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்றாங்கன்னா கையிலே பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்படி வச்சு நம்ம அப்படியே எடுத்தனாலே இந்த நொங்கு வந்து கல் மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நைஃப்பை வச்சு எடுக்க முடியும். இல்லாட்டி எடுக்கவே முடியாது. இது நம்ம நம்ம பழக்க தோசை எப்பயுமே நம்ம கையில் தான் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்களா, இந்த ஃபாஸ்ட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வச்சோடனே போயிடும். ஏன்னா அது ஒரு ஈரப்பதத்தோடு தான் இருக்கும் உள்ள நொங்கு. ஸோ அதனால் இதுக்குள்ளே தண்ணி இருக்குங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வேக வைக்கக்குள்ளே பயங்கர யம்மி யம்மியாக இருக்கும். ஓகே, க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணக்குள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நான் நாலுத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்குங்க, என்ன தான் பண்ணாலும் அது போகாது. ஸோ இதை நான் எப்படி கட் பண்ணணும்னு காமிக்கிறேன். ஸோ இது நம்ம எடுத்துருச்சு. இதுவும் பார்த்து கட் பண்ணுங்க. சில நொங்கு இன்னும் இதை விட வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ வந்து அதனால் ரொம்ப பார்த்து, நம்ம சமையல் எவ்வளோ முக்கியமோ அதை விட நம்ம கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம காயம் படாமல் பண்ணிக்கணும். ஏன்னா என்னதான் நம்ம சமையல் பண்ணக்குள்ளேயும் நம்ம மேலே அப்படி இப்படி ஏதாவது ஒன்று சுட்டுடும். ஐயோ, எதுவும் இந்த சம்மர் டைமில் நம்மளால் அந்த பேர்னிங் எல்லாம் தாங்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கஷ்டங்க சமைக்கக்குள்ளே. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சமையல் அவாய்ட் பண்ணவே முடியாது இல்லையா? ஏர்லி மார்னிங்காக எழுந்துச்சி சமைச்சாலும் இந்த சம்மர் டைமில் ஒரு அனல் வரும் பாருங்கள், அதை நம்மளால் பேர்ன் பண்ணவே சாரி பேர் பண்ணவே முடியாது. ஓகே, ஸோ இதே வந்து நல்லா சாஃப்டாக நொங்குதுன்னா இப்படி சத்தமே வராதுங்க. பாருங்கள், இது வந்து அப்படி எவ்வளோ லைக் எப்படி சொல்கிறது, நல்லா அப்படியே ஜெல்லி மாதிரி கெட்டியாக இருக்குங்க. இது இப்படி தாங்க நம்ம வந்து கெட்டியாக இருக்கட்டவங்க சாப்பிட்டோன்னா இப்படி பக்கத்து பக்கத்து இலைக்கு பாயசம் மாதிரி ஓடி ஓடி போயிடுவாங்க அவங்க. இது நம்ம கட் பண்ணக்குள்ளேயே பாதி பாதி ஜம்ப் ஆகிட்டே தான் இருக்குவாங்க. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பாருங்கள், அடுத்த ஆள் போய் ஜம்ப் ஆகிட்டார். ஸோ ஓகே, நோ இஷ்யூ. எல்லாமே குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டோமா. இது நல்லா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இன்னொன்று இருக்குது, அதையும் வெட்டிடும். இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அதனால் ஃபாஸ்ட்டாக கட் ஆகுது. ஓகே, அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணால் போதும். ரொம்ப இன்னும் ரொம்ப கல் மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து இன்னும் கொஞ்சம் மைன்யூட்டாக கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, குக்கரில் போட்டு வேக தான் வைக்க போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு குக்கர் எடுத்தாச்சு. இந்த நொங்கை நம்ம கட் பண்ண நொங்கெல்லாம் ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா ஒரு கப் பால், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குக்கரில் போடுறனால இப்போ வந்து பொங்கி வருமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, இன்னும் எதுவுமே ஆகாது. கொஞ்சம் மட்டும் சுகர் இப்போ ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு ஜென்டலான ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இண்டக்ஷனில் வைக்க போகிறோம். அரௌண்ட் ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில் வச்சா போதும். ஓகே, இப்போ வந்து ஃபைவ் விசில் நான் விட்டுட்டேன். நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இதில் பாருங்கள், இப்போது பால் வந்து வெளியே பொங்கவே இல்லை, பயப்பட வேணாம். சப்போஸ் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும் உடனேன்னு சொல்லி இப்படி ரிலீஸ் பண்ணிங்கன்னா அப்போ வந்து பொங்கிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதை பாருங்கள், வாவ், அவ்வளோதான். பால் வந்து நம்ம கம்மியாக ஊற்றிருக்கோம், ஏன்னா நாலு நொங்குன்றனால. ஸோ இதை நம்ம வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி இந்த மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா பால், அதையும் நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஒரு ஜென்டலான ஒரு மிக்ஸ். இப்போது இதுவே வந்து வீடே சும்மா கம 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 கமன்னு வாசனை அடிக்குதுங்க பயங்கரமாக. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதே பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, ம் நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போ நான் வந்து இதே பவுல்லே மாற்றுறேன். இப்போ வந்து பாயசம் ரெடி. இப்போ இதில் வந்து உங்களுக்கு இந்த சுகர் போதும்னா விட்டுடலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த தோலில் வந்து கம்ப்ளீட்டாக சில இதில் உரிக்காமல் விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான நொங்கு பாயசம் ரெடி.
ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக கல் மாதிரி நொங்கு இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாக இருக்க நொங்கும் போடலாம், அதில் விசில் அவ்வளோ வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு விசில்லே அது ஈவன் நீங்கள் ஒரு நம்ம பால் காய்க்கிறோம்ல, அந்த காய்க்கிற இதுலேயே அந்த கொஞ்சம் சாஃப்டாக இருக்க நொங்கு போட்டிங்கன்னா அது உடனே வெந்துடும், நல்லா அப்சர்வ் ஆகிடும். இது அப்சர்வ் ஆகாததுனால நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறோம். ப்ரெஷர் குக்கரில் பண்ணாதவங்க அப்படியே பாத்திரத்துலேயே பால் பாத்திரத்துலேயே போட்டு நல்லா பொங்க வச்சு வேக விட்டு எடுத்தீங்கன்னாலே போதும். நம்ம சுகர் ஏன் குக்கர்லேயே சேர்க்குறோன்னா அது இதோட கொஞ்சம் உள்ளே சேருன்றதுனால. சுகர் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு வேணும்னா ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதோட யம்மியான நொங்கு பாயசம் ரெடி.